சிவாய நம. வாழ்க வளமுடன். அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர் பணி உரிமையாளர் உங்கள் சக்தி ஜெய் பேசிட்டுருங்க. அன்பு வணக்கங்கள் அனைவருக்குமே. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், நலமுடன். சிவாய நமக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தாங்க உழைச்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. பல வேலைகளை ஒவ்வொருத்தர் செய்து பல மாதிரி செய்து அதில் அந்த ஒரு ஜான் வயிற்றை தான் வளர்க்குறதுக்கு வேலை செய்கிறோம். அது மட்டும் இல்லாத அதில் நல்லா நிலைமைக்கு வந்தால் ஆடம்பர வாழ்க்கை இன்னும் நிறைய பேருக்கு நல்ல உள்ளவங்க நிறைய வேலை செய்துட்டு இருக்காங்கன்றது எல்லோருக்கும் தெரிய வருதுங்க.
சந்தோஷ், இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் உங்க ஷிஃப்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்கு. சரி.
இதே மாதிரி இந்த ஓட்டுநர்கள் பணின்றது பார்த்திங்கன்னா, ஓட்டுநர் வேலையை தவிர இது வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வேலை இல்லைன்னு யாருக்கும் புரிய மாட்டுதுங்க. அந்த ஓட்டுநர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்மளுடைய நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த ஓட்டுநர் இந்த ஒரு பத்து நாளாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இந்த ஓட்டுநர்கள் எவ்வளோ சிரமப்பட்டுலாம் வேலை செய்கிறாங்கன்றது புரிய மாட்டுதுங்க யாருக்குமே. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். ஓட்டுநர்களை மதிப்போம், நல்லதே நடக்கும். ஓட்டுநர்களை எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பயணம் பாதுகாப்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஓட்டுநர் பணி அப்படின்னு சொல்லக்கூடியது தாழ்ந்த பணியோ இல்லை கேவலமான பணியோ ஒதுக்கக்கூட அதாவது ஒதுக்கி வைக்கக்கூடிய பணியோ தீண்டத்தகாத பணியோ அது கிடையாதுங்க. ஓட்டுநர்களும் அப்படி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. மனமாற்றம் வந்ததுன்னா பயணமே அழகாக அருமையாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. ஓட்டுநர்களை மதிப்போம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. உங்கள் சக்தி ஜெய், அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர் உரிமையாளர் சக்தி ஜெய். நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.